ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்க போவது தொண்டை சக்கரம். இது தொண்டை சக்கரம் ஒரு முக்கியமான சக்கரம். இந்த சக்கரம் பழுதுபட்டால், அதனுடைய செயல்பாடு குறைந்தால் தைராய்டு வரும், டான்சில்ஸ் வரும், தொண்டை புண் வரும். இது ஆரம்ப நிலையில் நாம் கண்டுபிடிப்பது ரொம்ப சுலபம். முதல்ல ரெண்டு நாளைக்கு தொண்டை கரகரப்பு இருக்கும், அப்போமே அந்த சக்கரம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அப்போமே அதுக்கு ஒரு எனர்ஜி கொடுத்தாச்சுன்னா சரியாக வந்துடும். நம்ம அதை கவனிக்கிறது இல்லை. அதுக்கு பிறகு தான் தொண்டையில் பிரச்சனை வந்து இருமல் வந்து அப்படி தொடர்ந்துக்கிட்டு இருக்கும். இந்த தொண்டை சக் சக்கரத்துக்கும் இந்த மூலாதார சக்கரத்துக்கு அடுத்தாப்புல இருக்க சக்கரத்துக்கும் தொடர்பு உண்டு. ஆகவேதான் அந்த ஆண்மை குறைபாடு இதனால் ஏற்படுகிறது. தொண்டை சக்கரம், அந்த தொண்டை சக்கரத்தில் நம்ம தைராய்டு சுரப்பி இருக்குது. தைராய்டு சுரப்பி தான் நம்ம உடம்பு பருக்கிறதுக்கும் குறையிறதுக்கும் காரணம். அந்த சுரப்பி பாதிக்கப்படும். அந்த சுரப்பி பாதிக்கும் போது அந்த சக்கரங்கள், அது சம்பந்தமான சக்கரங்கள், அந்த சக்கரங்கள் பாதிக்கும் பொழுது ஆண்மை குறைவு ஏற்படும். நீங்கள் நினைக்கலாம் தொண்டைக்கும் ஆண்மை குறைவுக்கும் என்ன சம்பந்தம்னு. தொண்டையில் தைராய்டு சுரப்பி இருக்குது. தைராய்டு சுரப்பி ஒரு முக்கியமான சுரப்பி. அது ஆண் பெண் வந்து அந்த இன உறுப்புகளுக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்குது. அதனால்தான் அந்த தொண்டையில் உள்ள பாதிப்புக்கும் அந்த தைராய்டு சுரப்பிக்கும் அந்த ஆண்மை குறைவுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. நிறைய தம்பதிகள் குழந்தை இல்லாத காரணம், குழந்தை இல்லாமல் இருக்காங்கல்ல, அதுக்கு தொண்டை சக்கரம் பாதிக்கிறது ஒரு காரணம். இந்த தொண்டை சக்கரத்தை சுத்தப்படுத்தினாலே அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நாம் அதெல்லாம் நினைக்கிறது கிடையாது. எதோ டெஸ்ட்டு டீப்பு அது இதுன்னு பார்த்துட்டு அலையிறோம். எளிய முறையில் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டுமானால் இந்த தொண்டை சக்கரத்தை சரி பண்ணி அந்த தைராய்டு சுரப்பியை நீங்கள் இயக்கிவிட்டால் அந்த ஆண்மை குறைவும் சரியாகும், பெண்மை குறைபாடும் சரியாகும், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பாருங்கள், எதுக்கு எதுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு பாருங்கள். இங்கே தொண்டை சக்கரத்துக்கும் இங்கே உள்ள சக்கரத்துக்கும் மூலாதாரத்துக்கு அடுத்த ஸ்ராபிஸ்தானம் அதுக்கும் தொடர்பு இருக்குது.
ஆகவே தான் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகுது. நாம் எதை எதையோ தேடிக்கிட்டு இருக்கோம். இது இது எளிய முறையில் சுகமாகும். ஆனால் அதற்கு சூட்சமம் தெரிந்திருக்க வேண்டும். சூட்சமத்தை தெரிந்து கொண்டால் எல்லாம் சுலபம், எந்த மருந்தும் தேவையில்லை. நீ இந்த சூட்சம சக்தியை இயக்கி விட்டால் போதும். ஆகவே ஒவ்வொருவரும் இந்த தொண்டை சக்கரத்தை சுத்தப்படுத்தி அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல உடல்நிலை, சரியான அளவுக்குண்டான உடல்நிலையும் ஆண் பெண் உறவுகளில் நல்ல சந்தோஷத்தையும் கொடுக்கும். அதற்கு அடுத்தாற்போல் இந்த சக்கரத்தை நாம் இயக்கும் பொழுது எச்சரிக்கையாக இயக்க வேண்டும். பெரும்பாலும் சொல்வாங்க இல்லையா, தொண்டையில் பிரச்சனை வந்ததுன்னா தண்ணியில் உப்பு போட்டு வாயை கொப்பளிக்க சொல்லுவாங்க இல்லையா? இதெல்லாம் அடிப்படை காரணம். உப்பு தண்ணீர் அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜியை இழுக்கும், உப்பு அதை சிதைக்கும். ஆக அந்த சக்கரங்கள் சுத்தமாகும். இதுக்காக தான் பல்லு வலினாலும் தொண்டையில் பிரச்சனைனாலும் தண்ணியில் உப்பு போட்டு வாயை கொப்பளின்னு சொல்கிறோம். எல்லாம் சும்மா இல்லை, மூட நம்பிக்கை இல்லை, அர்த்தத்தோடு தான் அந்த காலத்தை சொல்லி வச்சுருக்காங்க. ஆகவே நாம் இந்த தொண்டை சக்கரத்தை சுத்தப்படுத்தி ஆண்மை குறைவிலிருந்தும் பெண்மை குறைவிலிருந்தும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் இதை பயன்படுத்தி இந்த சக்கரத்தை சுத்தமாக வைத்திருந்து அந்த தைராய்டு சுரப்பியையும் சரி பண்ணி உங்களுடைய உடல்நிலையை பாதுகாக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.